வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ஷூட்டர். இதுல ஹீரோ ஒரு sniper, ராணுவத்தில் ஒர்க் பண்றாரு. இவருக்கு என்னென்ன பிரச்சனை வருது, அதை எப்படி சால்வ் பண்றது. ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோவை காமிக்கிறாங்க. ஒரு மலை மேல sniper துப்பாக்கி வச்சுக்கிட்டு படுத்துட்டு இருக்காரு. அவர் ஃப்ரெண்டு கூட யாருக்காகவோ ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்காகன்னு தெரியல. யாரும் வராததுனால சாப்பிட்டுக்கிட்டே ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோவுடைய ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் போட்டோவை எடுத்து என்னால பார்க்காம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இடி இடிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அடுத்து எத்தியோப்பியாவில் இருக்க யூஎஸ் ஆர்மி கேம்பை காமிக்கிறாங்க. ஒரே பரபரப்பா இருக்கு. ட்ரோன் விஷுவல் கம்யூனிகேஷன் கிடைச்சிருச்சு, நம்ம கேம்பை நோக்கி ஒரு 5 ஜீப்ல வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே ஹீரோவுக்கு மெசேஜ் பாஸ் பண்றாங்க. ரெண்டு பேரும் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல. ஹீரோடைய ஃப்ரெண்ட் ஸ்கோப்ல பார்த்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்க ஹீரோ டார்கெட் பண்ணி ஹெட்ஷாட் அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் தீவிரவாதிங்க எல்லாம் ஒன்னு சேர்ந்துடுறாங்க. ஹீரோ எங்க இருக்கிறாருன்னு தெரியாத இருக்க குத்து மதிப்பா ஏவுகணையை வச்சு அடிச்சிட்டு இருக்கானுங்க. உடனே ஹீரோவுடைய ஃப்ரெண்ட் பேஸுக்கு இன்ஃபார்ம் பண்றாரு, எங்க மேல ஃபயர் நடந்துட்டு இருக்கு, எங்களுக்கு பேக்கப்புக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்ல ஆர்மி பேஸ்ல இருக்க கேப்டன் பேக்கப்புக்கு ஆள் அனுப்பாம ஷட் டவுன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் தீவிரவாதிகளும் ஹெலிகாப்டர் வச்சு ஹீரோ இருக்கிற இடத்த ஷூட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுல ஹீரோவுடைய ஃப்ரெண்டு இறந்துடுறாரு. ஹீரோ மட்டும் தனியா சமாளிச்சுக்கிட்டு ஹெலிகாப்டர் சுடுறாரு. ஹெலிகாப்டர் வெடிக்குது. அதுக்கப்புறம் 36 மாசம் கழிச்சு ஹீரோவை காமிக்கிறாங்க. ஒரு பனி பிரதேசத்துல நடந்து வந்து விசில் அடிக்கிறாரு. அவர் வளர்க்குற நாய் ஓடி வருது. ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்குள்ள போறாங்க. அவர் வளர்க்குற நாய் ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணி பியர் எடுத்து வந்து கொடுக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து குடிச்சிட்டு ஹீரோ லேப்டாப் பார்த்துட்டு இருக்க ஒரு மாளிகையில வீல் சேர்ல வந்தவர் உள்ள போயிட்டு ஒரு ஃபைலை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஹீரோவுடைய பெருமையை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அங்க இருந்த கருப்பன் இந்த ஆபரேஷனுக்கு இவன் தான் கரெக்டான ஆளு அப்படின்னு சொல்ல ஹீரோவை பாக்குறதுக்கு கார்ல போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கருப்பன் சொல்றான், ஹீரோடைய ஃப்ரெண்டு இறந்ததுனால தான் இவன் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் ஹீரோவோட வீட்டுக்கிட்ட வந்து வீடை பார்த்துட்டு இருக்க ஹீரோவே அங்க வந்துடுறாரு. யார் நீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, இங்க இருக்க கூடாது, கிளம்புங்கன்னு ஹீரோ சொல்ல உடனே கருப்பன் உங்ககிட்ட பேசணும், ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்ல உடனே ஹீரோ கருப்பனை உள்ள கூட்டிட்டு போயிடுறாரு. உள்ள போன கருப்பன் விஷயத்த சொல்றான். அது என்னன்னா, தீவிரவாதியால பிரசிடென்ட்டுக்கு ஆபத்து இருக்கு, அவருக்கு வேற 3 இடத்த முக்கியமான மீட்டிங் இருக்கு, நீங்க வந்து 3 இடத்தையும் பார்த்துட்டு பிரசிடென்ட்டை கொல்றதுக்கு நீங்க எப்படி பிளான் பண்ணுவீங்கன்ட்டு ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கணும், அதுக்கு நீங்க வேற ஆளை பாருங்கன்னு ஹீரோ சொல்ல கருப்பன் ஒரு கார்டு குத்துட்டு கிளம்ப பாக்குறான். உடனே ஹீரோ வந்து காரை ஒரு போட்டோ எடுக்கணும்னு எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் போகும்போது கருப்பன் சொல்றான், ஹீரோ எதுக்கு போட்டோ எடுத்தான்னா காரை போட்டோ எடுக்கல, கார்ல இருக்க நம்பர் பிளேட்டை சிஸ்டத்துல போட்டு செக் பண்றதுக்கு தான் போட்டோ எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பா இவன் வருவான்னு கருப்பன் சொல்றான். அதுக்கப்புறம் ஹீரோ தனியா உட்காந்து யோசிச்சுட்டு மறுநாள் துப்பாக்கி எடுத்து பிராக்டிஸ் பண்றாரு. தூரமா ஒரு கோக்டின் வச்சுட்டு ஷூட் பண்ண டார்கெட் கரெக்டா அடிக்குது. இன்னும் உனக்கு திறமை குறையலடான்ட்டு சொல்லிட்டு இருக்க அடுத்த சீன்ல நாய் கூட உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் நீ சமத்தா இருக்கணும்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் 3 இடத்தையும் போய் விசிட் பண்ணிட்டு பிளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் நோட் பண்ணிக்கிட்டு கருப்பனை போய் பாக்குறாரு. அதுக்கப்புறம் கருப்பங்கிட்ட எல்லா விஷயங்களையும் சொல்ல, உன்னுடைய பிளான் ரொம்ப சூப்பரா இருக்கு, நம்ம 6 பேர் இருக்கோம், 3 குழுவா செயல்படுவோம், நீ சொன்ன பிளானையே ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் ஹீரோ மாசா கண்ணாடி போட்டுட்டு நடந்து வராரு. அடுத்த சீன்ல பிரசிடென்ட் வர மாதிரி காமிக்கிறாங்க. மீட்டிங் நடக்க போற இடத்துல வந்து பக்கத்து பில்டிங்ல பிரசிடென்ட் பாதுகாக்கிற டீம் வந்துட்டு இருக்காங்க. அவங்க கூட ஹீரோவும் வராரு. இன்னும் 20 நிமிஷத்துல ஸ்பாட்டுக்கு பிரசிடென்ட் வந்துருவாரு, எல்லாரும் அலர்ட்டா இருங்க அப்படின்னு சொல்ல பில்டிங் மேல இருக்க செக்யூரிட்டி எல்லாம் காமிக்கிறாங்க. எல்லாம் அலர்ட்டா இருக்காங்க. பிரசிடென்ட் வர்றதுக்கு முன்னாடி எத்தியோப்பியாவோட பிரசிடென்ட் பேச துவங்கிட்டாரு. அதே சமயம் ஹீரோ ஸ்கோப்ல பார்த்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. எத்தியோப்பியா பிரசிடென்ட் பேசிட்டு இருக்க யூஎஸ் பிரசிடென்ட்டும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி பில்டிங்ல ஒரு போலீஸ் அதிகாரி உள்ள வர கருப்பன் welcome பண்றான். ஹீரோவையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறான். உடனே ஹீரோ முறைச்சிக்கிட்டே போலீஸ் அதிகாரி கிட்ட கன்னை லாக் பண்ண சொல்ல போலீஸ் அதிகாரி சாரி சொல்லிட்டு கன்னை லாக் பண்றாரு. அடுத்து பிரசிடென்ட் பேச போறதை அறிவிக்கிறாங்க. மறுபடியும் செக்யூரிட்டி எல்லாரையும் அலர்ட் பண்றாங்க. அதே சமயம் ரிமோட் கண்ட்ரோல் மூலியமா கன்னை ஆப்ரேட் பண்ணி பிரசிடென்ட் குறி வைக்கிறாங்க. ஹீரோவும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே திரும்ப ஹீரோவை அந்த போலீஸ் அதிகாரி ரெண்டு இடத்த சுட்டுறாரு. அதே சமயம் எத்தியோப்பியா பிரசிடென்ட் மேல குண்டு பாயுது. மக்கள்லாம் கலைஞ்சி அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. குண்டடிப்பட்ட ஹீரோவும் ஜன்னலை உடச்சிக்கிட்டு கீழே விழுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ தப்பிச்சு ஓட பில்டிங்ல இருக்க கருப்பை தப்பிக்க விட்டீங்களே, இன்னும் அரை மணி நேரத்தில் அவனை பிடிங்க அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பிரசிடென்ட்டை ஹீரோ தான் சுட்ட மாதிரி அவர் துப்பாக்கி வச்சே செட் பண்றாங்க. அதே நேரம் தப்பிச்சு ஓடின ஹீரோ ஒரு ஸ்ட்ரீட்ல நடந்து போயிட்டு இருக்க அங்க இருக்க FBI அதிகாரி துப்பாக்கி முனையில நிறுத்துறாரு. அரெஸ்ட் பண்ண பாக்குறாரு. ஹீரோ FBI அதிகாரி அடிச்சுட்டு உங்க கார் சாவியை கொடுங்க, பிரசிடென்ட்டை நான் சுடல, இது எல்லாமே ஒரு செட்டப் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அதே சமயம் ஹீரோ எங்க போறாருன்னு தெரிஞ்சு காரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ ஒரு பாலத்தின் கீழே மடக்க ஹீரோவுக்கு போறதுக்கு வழியே இல்லாம ரிவேஸ்லேயே எடுத்து போயிட்டு இருக்காரு. வேலியெல்லாம் தாண்டி போயிட்டு ஒரு ஆத்துல வண்டியை விட்டுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ எங்க போனான்ட்டு ஆத்து உள்ள தேடிட்டு இருக்க ஹீரோ அந்த சைடா போற கப்பல் கைத்தை பிடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அதே சமயம் அந்த போலீஸ் அதிகாரி நியூஸ்க்கு இன்டர்வியூ கொடுக்க FBIக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கரைக்கு வந்த ஹீரோ சுத்தி பார்த்துட்டு பக்கத்துல இருந்த காரை டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அதே சமயம் FBI அதிகாரியை அவங்க ஆபீஸ்ல விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அவர் சொல்றாரு, பிரசிடென்ட் நான் சுடல, இதெல்லாம் ஒரு செட்டப்னு சொன்னான்னு சொல்றாரு. அவன் பொய் சொல்லியிருப்பான், நீ போய் உன் வேலையை பாருன்னு சொல்ல ஹீரோவை காமிக்கிறாங்க. சிட்டியை விட்டு வெளியே வந்து மெடிக்கல் ஷாப்பை பார்த்துட்டு மருந்து வாங்க போறாரு. அங்க நியூஸ்ல ஹீரோவுடைய போட்டோ போட்டு ஹீரோவை பத்தி பேசிட்டு இருக்க உடனே ஹீரோ பின்னாடி போயிட்டு மெடிக்கல் ஷாப்புக்கு வர கரண்ட்டை ஷார்ட் பண்ணி விட்டுறாரு. அதுக்கப்புறம் மெடிக்கல் ஷாப் உள்ள வந்து சால்ட்டு சுகர் தண்ணி மட்டும் வாங்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு ஒரு மெக்கானிக் ஷெட்டு உள்ள போய் நிறுத்துறாரு. அதுக்கப்புறம் மெடிக்கல்ல வாங்கி போன பொருளை வச்சு குளுக்கோஸ் ரெடி பண்ணி உடம்புல ஏத்திக்கிறாரு. அதே நேரம் FBI president சுட்ட வீடியோவை போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் லாங் டிராவல் பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு போறான். அது யார் வீடுன்னா எத்தியோப்பியால அவன் ஃப்ரெண்டு இறந்தான்ல அவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டு வீடு. அதுக்கப்புறம் தயங்கிக்கிட்டே கதவை வந்து ஓப்பன் பண்றாங்க. உடனே கேர்ள் ஃப்ரெண்ட், நீ முன்னாடி விட்ட கார் பின்னாடி விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு போய் ஃபோன் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, போனை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் காரை பின்னாடி விட்டுட்டு வந்து கேர்ள் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்காரு. அந்த சமயம் ஒரு லிஸ்ட் கொடுத்து இது மெடிக்கல்ல வாங்கிட்டு வா, எனக்காக உதவி பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல அடுத்த சீன்ல FBI ஆபீஸை காமிக்கிறாங்க. அங்க இருக்க FBI ஒரு குழப்பத்தோட உட்காந்துட்டு இருக்காரு. அந்த நேரம் FBI ஆபீஸ்ல ஒர்க் பண்ற ஒரு லேடி உள்ள வராங்க. அவங்க கிட்ட பேசுறாரு.
என்னை எல்லாம் முட்டாள்னு நினைக்கிறாங்க. நான் விசாரிச்ச வரைக்கும் ஹீரோ பிரசிடென்ட்டை சுடல, எல்லாம் ஒரு செட்டப் மாதிரியே இருக்கு. எந்த ஆதாரமும் இல்லாத நிலையில ஹீரோ ஏன் குறி வைக்கிறாங்கன்னு தெரியல. அதை தடுத்து நிறுத்தி ஆகணும்னு FBI சொல்ல கேர்ள் ஃப்ரெண்டு வீட்டை காமிக்கிறாங்க. எல்லா மருந்தும் வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோ மயக்க மருந்து எடுத்துக்கிட்டு பயப்படாம பண்ணுன்னு கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல கேர்ள் ஃப்ரெண்டும் ஆப்ரேஷன் பண்ணி குண்டெல்லாம் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் FBI காமிக்கிறாங்க. இன்சிடென்ட் நடந்த இடத்த இருந்து பக்கத்துல இருக்க சர்ச்சை போய் பாக்குறாரு. அதுக்கப்புறம் மேல போயிட்டு ஆதாரம் என்ன கிடைக்குதான்னு பார்க்க 2-3 ஹோல்ஸ் இருக்குவே, அதை மெஷர்மெண்ட் வச்சு அளந்து எடுத்துக்கிறாரு. அடுத்த சீன்ல கருப்பன் சொல்றான், 2 இடத்த குண்டு பாஞ்சு உயிரா இருக்கானா அவன் தான் என் கில்லாடி அப்படின்னு சொல்ல கூட இருந்தவன் அவன் செத்துட்டு இருந்தானா அப்படின்னு கேக்குறான். வீல் சேர்ல உட்காந்தவன் அவன் சாவல அப்படின்னு சொல்ல உடனே கருப்பன் அவன் தேடி கண்டுபிடிச்சு அவனை கொல்லுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டோடைய கேர்ள் ஃப்ரெண்ட் ஹீரோவை துணியை வச்சு தொடச்சிட்டு இருக்காங்க. உடனே கேர்ள் ஃப்ரெண்ட் இப்ப பரவாயில்லையான்னு கேட்க இப்ப பரவாயில்ல, வலி கம்மியா இருக்கு, நாளைக்கு பிளாஸ்டர் பிரிக்கணும்னு சொல்ல அதே சமயம் FBI ஆபீஸ்ல சர்ச் பண்ணிட்டு இருக்க அது ஒரு மிஷின் கன்னுன்னு காமிக்குது. அடுத்து கேர்ள் ஃப்ரெண்ட் வீட்டை ஹீரோவுக்கு அந்த பிளாஸ்டர் பிரிக்கிறாங்க. அப்ப ஹீரோ சொல்றாரு, நீ நல்லா தான் ஆபரேஷன் பண்ணிருக்க. அதுக்கப்புறம் ஹீரோ கிளம்புறேன்னு சொல்ல அவங்க கிட்ட பாத்துரு ஜாகிரதையாருன்னு கேர்ள் ஃப்ரெண்டு சொல்ல அதுக்கு தான் நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன், உன்னால உதவ முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கப்புறம் FBI meet பண்ண 2 பேரும் கார்ல போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் FBI ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்கான். கேர்ள் ஃப்ரெண்ட் அங்க போயிட்டு போட்டோ எல்லாம் கொடுத்து ஹீரோ உன்னை பார்க்கணும்னு சொல்றான். அவன் எங்க இருக்கான்னு FBI கேட்க எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு கேர்ள் ஃப்ரெண்டு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் FBI வேகமா ஆபீஸுக்கு போயிட்டு சிஸ்டத்துல கேர்ள் ஃப்ரெண்டு கொடுத்த போட்டோவை வச்சு செக் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஆபீஸ்ல ஒர்க் பண்ற லேடி கூட பேசிட்டு இருக்கான். என் வேலையே போனாலும் பரவாயில்ல, இந்த கேஸ் சால்வ் பண்ணாம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம கருப்பனை காமிக்கிறாங்க. கருப்பன் கூட வரவன் சொல்றான், யாரோ ஒரு FBI அதிகாரி பக்கத்துல இருக்க கேஃபேவில் இந்த கேஸை பத்தி சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கான். லாஸ்டா ஹீரோ கூட பேசினவன் இந்த FBI அதிகாரின்னு தான் சொல்ல அதுக்கப்புறம் FBI காமிக்கிறாங்க. பாலத்துல நடந்து வந்துகிட்டு போன்ல பேசிட்டு இருக்காரு. போன்ல பேசுறது கூட வேலை செய்யற லேடி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல அரசாங்கத்துக்கும் மிலிட்ரிக்கும் சம்பந்தம் இருக்கு, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு அப்படின்னு சொல்ல உடனே ஒரு கார் பக்கத்துல வந்து நிக்குது. அதுல இருந்து இறங்கி வந்து 2 முகமூடி போட்டவனுங்க FBI பிடிச்சி தூக்கி போறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்த வச்சு FBI அடிச்சிட்டு இருக்காங்க. கடத்திக்கிட்டு வந்தவனுங்க ஏன் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆற அப்படின்னு சொல்லி FBI கையாலேயே துப்பாக்கியால சுட போறவனுங்க. அதுக்கப்புறம் FBI கடத்திட்டு வந்த 3 பேரையும் ஹீரோ சாவடிச்சுட்டு FBI காப்பாத்தி கூட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் கருப்பன் டீம் காமிக்கிறாங்க. ஹீரோ FBI காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டான், அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சி சாவடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோவும் FBIயும் ஒரு கார்ல ஒரு தாத்தாவை மீட் பண்ண வந்துட்டு இருக்காங்க. தாத்தா கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கும்போது பிரசிடென்ட் சுட்ட குண்டு பேப்பர் குண்டு, அது இல்லாம பிரசிடென்ட் சுட்ட டீமை பத்தி கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை சொல்றாரு. ஹீரோவும் நோட் பண்ணிக்கிறாங்க. அடுத்த சீன்ல FBI அவங்க கூட வேலை செய்யற லேடி கால் பண்ணி டீட்டெயிலை சொல்லி இவன் எங்க இருக்கான்னு கண்டுபிடி அப்படின்னு சொல்ல கூட வேலை செய்யற லேடியும் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. அது யாருன்னா அந்த வீல் சேர்ல இருந்தவன். அடுத்து கருப்பன் ஒரு ஆளை போய் பார்த்து ஹீரோ என்ன சாவல, சாவடிக்கிறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல சரி சீக்கிரம் முடிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்த சீன்ல கேர்ள் ஃப்ரெண்டை கண்டுபிடிச்சி கடத்தி போயிடுறாங்க. அடுத்து ஹீரோவும் FBIயும் பாம் செய்யறதுக்கான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து பாம்பு துப்பாக்கி எல்லாம் ரெடி பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்றாங்க. உடனே வெர்ஜினியாவில் ஒரு வீட்டுக்கு பக்கத்துல ரெண்டு பேரும் துப்பாக்கி வச்சிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அந்த வீல் சேர்ல இருந்தவனை தேடிட்டு வந்திருக்காங்க போல. வீட்டை சுத்தி நிறைய பேர் செக்யூரிட்டிக்கு இருக்காங்க. அதே சமயம் FBI துப்பாக்கி வச்சுட்டு அங்கேயே படுத்துட்டு இருக்க ஹீரோ சுத்தி வெடிகுண்டு வச்சிட்டு இருக்காரு. அங்கிருந்து செக்யூரிட்டி எல்லாம் ஒவ்வொருத்தங்களா கொலை பண்ணிட்டு ஹீரோ உள்ள போயிடுறாரு. உள்ள வீல் சேர்ல இருக்கிறவன் ஜன்னலை எட்டி பார்த்துட்டு இருக்க ஹீரோ துப்பாக்கி முனையில நிறுத்துறாரு. உடனே ஹீரோ கேட்கிறாரு, இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கன்னு நீங்க கண்டிப்பா சொல்லி ஆகணும்னு சொல்ல உடனே வீல் சேர்ல இருந்தவன் உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அது என்னன்னா, அரசாங்கமே இதுக்கு உடந்த, அதுல நீ நானும் பலிகடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அதுக்கப்புறம் மிலிட்ரியா அங்க வருது ஹீரோவை கொல்றதுக்கு. உடனே FBI military வந்திருக்காங்க அப்படின்ட்டு ஹீரோவுக்கு இன்ஃபார்ம் பண்ண அதே சமயம் வீல் சேர்ல இருக்கிறவன் தானே சுட்டுக்கிறான். அதுக்கப்புறம் FBIயும் ஹீரோவும் மிலிட்ரிக்காரங்களை எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து FBI ஆபீஸை காமிக்கிறாங்க. அங்க வந்த உயர் அதிகாரி போனவங்க எல்லாம் இறந்துட்டாங்க, இவங்களை யார் அனுப்பிச்சது, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கேட்க அங்கிருந்த ஆபீசர் ஹீரோ அங்கதான் இருக்காரு, நம்ம டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த FBI அங்கதான் இருக்கான். அதே சமயம் மெயினான வில்லனை காமிக்கிறாங்க. கூட கருப்புனும் இருக்கான். தாத்தா கேட்குறாரு, ஏன் ஒரு வேலை கொடுத்தா உருப்படியே செய்ய மாட்டியா அப்படின்னு கேட்க உடனே கருப்பன் சொல்றான், அவனுடைய திறமையை நாங்கள் சாதாரணமாக எடை போட்டுட்டோன்னு சொல்ல தாத்தா சொல்லுவார், சீக்கிரமாக அவனை சாவடிங்க அப்படின்னு சொல்ல அடுத்து FBIயும் ஹீரோவையும் காமிக்கிறாங்க. ஒரு பாலத்து மேலே நின்றுட்டு கூட வேலை செய்கிற லேடிக்கு கால் பண்ணுறாங்க. உடனே கூட வேலை செய்கிற லேடி ஓடி போய் அவங்க உயர் அதிகாரி கிட்ட சொல்ல உயர் அதிகாரி ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லுங்க FBI அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. நேற்று ஏன் வெர்ஜீனியாவில் பிரச்சனை பண்ணீங்க, அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்க உடனே FBI சொல்கிறான், எங்கள் உயிரை காப்பாற்றிக்கிட்டு தான் அங்கே போராடிட்டு இருந்தோம், அது இல்லாமல் ஹீரோ என்னுடைய கஸ்டடியில் தான் இருக்கான், அவன் எந்த தப்பும் பண்ணலை, சரி அவனை இங்கே கூட்டிட்டு வான்னு அதிகாரி சொல்ல FBI உங்களை நம்ப முடியாது, நான் அப்புறம் பேசுறேன்ட்டு ஃபோனை வச்சிடுறான். அதுக்கப்புறம் கருப்புங்கிட்ட இருந்து ஃபோன் வருது. நம்ம ஹீரோ தான் பேசுறாரு. கருப்பன் சொல்றான், உனக்கு தேவையானது என்கிட்ட இருக்குன்னு சொல்ல உடனே ஹீரோ ஒரு டேப் எடுத்து போட்டு காமிக்கிறாரு. வெர்ஜீனியாவில் வீல் சேர்ல இருந்தவனை கொலை பண்ண போனான்ல, அப்ப அவன் ஒரு சில உண்மைகளை சொல்லியிருப்பான். அப்ப ஹீரோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டான். அந்த ரெக்கார்டை தான் போட்டு காமிச்சிட்டு இருக்கான். உனக்கு இந்த டேப்பு வேணும்னா நான் சொல்றதை செய்வியா அப்படின்னு கேட்க கருப்பனும் ஓகே சொல்றான். என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டு கடத்தணும், ரெண்டு பேரும் நான் சொல்றதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னா உனக்கு இந்த டேப் தரேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஹீரோ சொன்ன இடத்துக்கு ஒரு ஹெலிகாப்டர் வருது. அதுல கேர்ள் ஃப்ரெண்ட், கருப்பன், கேர்ள் ஃப்ரெண்டை கடத்தணும் 3 பேர் வந்து இறங்குறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ஹெலிகாப்டர் வருது. அதுல மெயினான வில்ல அந்த தாத்தா வந்துட்டு இருக்காரு. எங்க ஹீரோவை காணான்னு பேசிட்டு இருக்க தூரத்துல ஹீரோ வர மாதிரி காமிக்கிறாங்க. அதே சமயம் மறைஞ்சு இருந்து ஹீரோவை சுட்டுறாங்க. ஹீரோவும் கீழே விழுந்துடுறாரு. உடனே கேர்ள் ஃப்ரெண்ட் அழறாங்க. அதே சமயம் தாத்தா கருப்பனை பார்த்து கலக்கிட்ட அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் மறைஞ்சு இருந்து ஹீரோவை சுட்டவன யாரோ ஒரு ஆள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் கீழே விழுந்த ஹீரோ செத்துட்டாருன்னு பார்த்தா எழுந்து நடந்து வந்துட்டு இருக்காரு. கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது ஹீரோ இல்ல, FBI. அதே சமயம் தாத்தாவும் கருப்பனும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோ மறைஞ்சு இருந்து மறைஞ்சு இருந்தவங்க எல்லாம் சுட்டு தள்ளிட்டு இருக்காரு. உடனே கேர்ள் ஃப்ரெண்டை கடத்தினவன் கேர்ள் ஃப்ரெண்ட் மேல துப்பாக்கி வச்சுக்கிட்டு வெளியே வாடா, எங்கடா இருக்க நீ அப்படின்னு கத்திட்டு இருக்க உடனே ஹீரோவை காமிக்கிறாங்க. உடனே கன்னு லோட் பண்ணிட்டு சுடுறாரு. துப்பாக்கி பிடிச்சிருந்த கையோட கட்டாயி கீழே விழுது. அதுக்கப்புறம் ஹீரோ எங்க இருக்காருன்னு எழுந்து நிக்கிறாரு. அதே சமயம் FBI ஒருத்தங்கிட்ட லெட்டர் கொடுத்து அதிகாரிகிட்ட கொடுக்க சொல்லியிருக்கான். அதை வாங்கிட்டு உடனே கிளம்புங்க அதிகாரி சொல்ல எல்லாரும் ஹெலிகாப்டர்ல கிளம்புறாங்க. கேர்ள் ஃப்ரெண்டு கடத்தினவன் கேர்ள் ஃப்ரெண்டாலேயே சுட்டு கொல்லப்படுறான். அவன் நல்லா கொடுமை பண்ணியிருப்பான் போல. கேர்ள் ஃப்ரெண்டு அழுதுட்டு இருக்க ஹீரோ சமாதானம் பண்றாரு. அதுக்கப்புறம் தாத்தா 4 வசனம் பேச, உனக்கு வேண்டியது நாங்கள் கொடுத்துட்டோம், எங்களுக்கு வேண்டியது நீ கொடு அப்படின்னு சொல்ல அந்த டேப்பை ஹீரோ கொளுத்திடுறாரு. அதுக்கப்புறம் தாத்தா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்ப FBI துப்பாக்கி வச்சு சுட பாக்குறாரு. ஹீரோ தடுத்துறாரு. தாத்தா கிளம்பி போனதுக்கு அப்புறம் கருப்பன் பேசிட்டு இருக்கான். அவரு அவர் வேலைக்கு கிளம்பிட்டாரு. உன்னை ஊசி போட்டு சாவடிக்க போறாங்க, நான் என் வேலைக்கு கிளம்புறேன், உனக்கு எதிராக உன்னுடைய துப்பாக்கிய ஸ்ட்ராங்கான சாட்சியா இருக்கு. உடனே கருப்பன் கிளம்புறேன்னு சொல்லும் பொழுது FBI அங்க வந்துடுறாங்க. உடனே ஹீரோவும் சரண்டர் ஆயிடுறாரு. அடுத்த சீன்ல வாஷிங்டன் டிசில இருக்க கோர்ட்டை காமிக்கிறாங்க. இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட எல்லாரும் அங்க இருக்காங்க. ஜட்ஜி விசாரிக்க ஹீரோ அவர் தரப்பு நியாயத்தை சொல்லிட்டு இருக்காரு. எப்பயுமே இந்த கன்னை நான் டீஆக்டிவேட் பண்ணி தான் வைப்பேன், யாருமே இந்த கன்னை யூஸ் பண்ண முடியாது. அது இல்லாம பிரசிடென்ட் பாதுகாப்புக்காகன்னு சொல்லி கருப்பன் தான் கூட்டிட்டு வந்தான். கடைசியில அந்த பழியை என் பேர்லயே போட்டுட்டாங்க. அதே சமயம் கருப்பன் எனக்கு எதிராக எதுவும் ஆதாரம் இல்லை. உடனே FBI ஒரு ஃபைல் எடுத்துட்டு வந்து ஜட்ஜு கிட்ட காமிக்கிறாரு. இந்த போட்டோவில் இருக்கிறதெல்லாம் கருப்பன் தான் செஞ்சான், இதே போல நிறைய கொடுமைகள்லாம் செஞ்சிருக்கான்னு சொல்ல உடனே ஜட்ஜி இந்த ஆதாரங்கள்லாம் பத்தாது, அது இல்லாம வெளிநாட்டுல செஞ்ச குற்றங்களை இங்கு தண்டிக்க முடியாது, இந்த நாட்டில் நடந்திருந்தா நானே அவரை ஜெயிலில் தூக்கி போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் கருப்பன் ஹீரோ கிட்ட நீ தோத்துட்ட, நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு கிளம்புறான். அதுக்கப்புறம் ஜட்ஜ் ஹீரோ பக்கத்துல வந்துடுறாரு. வந்துட்டு சொல்றாரு, உன்னை விட எனக்கு தான் வலியா இருக்கு, அவனை அரெஸ்ட் பண்ண முடியலன்ட்டு. சட்டத்துல இருக்க ஓட்டையை வச்சு அவன் தப்பிச்சிட்டான், எந்த சாட்சியும் இல்லாம நீ கூட தப்பு பண்ணலாம், அப்போ இதே நீதி தான் உனக்கும் வழங்குவேன்னு சொல்லி விடுதலை பண்றாரு. அடுத்த சீன்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் காமிக்கிறாங்க. கெஸ்ட் ஹவுஸ்ல கருப்பன், தாத்தா, அப்புறம் அவன் கூட இருந்தவன் 3 பேர் இருக்காங்க. ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு ஜட்ஜை கலாய்ச்சிட்டு இருக்க மேல இருந்து ஒரு பாடி விழுது. ஹீரோ இங்க வந்துட்டாரு போல. பயத்துல கருப்பனும் தாத்தாவும் ஓட பார்க்க கருப்பனையும் சுட்டுறான். அதுக்கப்புறம் ஹீரோ உள்ள வந்துடுறாரு. தாத்தா பயந்துகிட்டே ஹீரோவை மிரட்டுறாரு. ஹீரோ முறைச்சுக்கிட்டே நெத்தியில சுடுறாரு. ஹீரோ அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி கேஸ் லைனை உடைச்சிட்டு வெளியே வர்றாரு. கேஸ் லீக் ஆகி வீடே வெடிக்குது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஜட்ஜி சொன்னதை செஞ்சிருக்காரு. இவங்க எல்லாரையும் ஆதாரமே இல்லாம கொலை பண்ணியிருக்காரு. மக்களே, இந்த படம் எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.